மன்ற உறுப்பினர்கள் ஓ மணிமாறன் அவர்களே, எஸ் பாஸ்கரன் அவர்களே, வே ஆனந்தம் அவர்களே, மகேஸ்வரி முருகவேல் அவர்களே, வேளச்சேரி என் சச்சிதானந்தம் அவர்களே, தா சேகர் அவர்களே, வே கருப்பையா அவர்களே, ஆ பாலாஜி அவர்களே, எம் ஆருண் மோசஸ் அவர்களே, ஜே பிரபாகர் அவர்களே, எம் குமரேசன் அவர்களே, ஏவி கே ரமேஷ் அவர்களே, எஸ் அமீன் அவர்களே, அமுல் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே.
போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் ஜிஆர்டி திறந்துட்டு சாயங்காலம் ஆச்சுன்னா அந்த போலீஸ்காரங்க தொந்தரவு ரொம்ப உண்மையில தாங்க முடியல. ஜிஆர்டி போய் யூட்டர்ன் அடிச்சு வந்தால் நடுவில் நின்று அப்படியே விரட்டி அனுப்புகிறாங்க. நீங்கள் விஜயநகரம் போய் வான்றாங்க. விஜயநகரம் போனால் அங்கே கால் மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. அது மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு இது மரியாதைக்குரிய கவுன்சிலர் தாயுள்ளத்தோடு பொதுமக்களுக்கு ஒரு நல்ல வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால் கருணை ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பொதுநல
தமிழக மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். ஒரு சில நேரங்களிலே நாங்கள் எல்லாம் வட்டகரத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்து பல்வேறு வகையிலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் என்னுடைய அருமை தம்பி திருவேங்கட வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டிய.
நம்மளுக்கு கூப்பிட்ட குரலுக்கு காங்கிரஸ் எம்எல்ஏ இல்லாமல் நம்ம எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ போல செயல்பட்டு கொண்டிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாசகுரு அண்ணன் அசானா மோகன் அவர்களே, அண்ணன் மணிமாறன் அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் சங்கரன் அவர்களே, எயிலு அண்ணன் அவர்களே, பட்ட பகுதி அவைத்தலைவர் சாரி அண்ணா பழனியப்பா அவர்களே, சி பழனியப்பா அவர்களே, அப்போ அதிகமாக ஓட்டு உங்களை நம்பி தான் நிர்வாகி நாலு நிர்வாகி மாறி தான் இருக்காங்க. ஒத்துழைப்பு தான் பண்ணாங்க. யாரும் போட்டு சோர்ந்த ஆள் கிடையாது. நாகராஜன் சொல்றார் நாலு பாகம் மைனஸ் சொல்றாரு. அதுக்கு விளக்க சொல்கிறேன், எந்த பாகமும் மைனஸ் பொறுத்த வரைக்கும் கிடையாது. இப்போ இவர் பிறப்பா குடிச்சார், பிறப்பா சுப்பிரமணிய பகுதி பிரதிநிதி, அவர் ஃபோன் பண்ண உரிமை இருக்கு.
இருக்கிற பகுதி கழகத்தின் செயலாளர் அரிமா சு சேகர் அவர்களே, வே ஆனந்தம் அவர்களே, வரவேற்பு நல்கிய பாலாஜி அவர்களே, வடிவேல் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்க நூறு பேரை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு முன்னால ஒரு சின்ன புக்கா போட்டு அந்த நூறு பேருடைய விலாசமும் அவங்களுடைய போன் நம்பரை எழுதி அந்த நூறு பேரை நீங்க வச்சு உங்களுக்கு எடுத்து வச்சுக்கணும். இது இல்லாம உங்களுக்கு நீங்க தனியா போற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா, இது இருபத்தெட்டு அணிகள் இருக்கிறாங்க நம்ம கட்சியில, இருபத்தெட்டு அணி இருக்குது. இந்த அணிகளில் இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேரை வந்து பாகமுகவர்கள் கூட சேர்த்துக்குங்க. கூட சேர்த்துக்கணும். கண்டிப்பா இருபது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு அந்த பாகம் போயிட்டு அந்த வீடு விட செக் பண்ணுங்க. அதை விட்டு சரி இரவு என்றாலும் சரி பாராமல் இந்த தொகுதியிலே இருந்து போராடக்கூடியவர். அதே போலதான் வட்ட செயலாளர். இவ்வளவு பேர் வட்ட செயலாளர் கண்டிப்பாக பார்க்க முடியாது. காரணம் வர வர பேசுவதை கண்டு எப்ப இருந்தாலும் அவருக்கு வட்டம் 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 தான் இருக்கும். அது ஏன் பார்க்கணும், அந்த மழை நேரத்துல நாங்கெல்லாம் எல்லா வார்டுக்கும் சேர்ந்து சாப்பாடு செய்வோம். ஒரு ஏழு வாரம் எட்டு வாரம் சாப்பாடு செஞ்சா கூட ஆனந்த எல்லாம் நின்று இருப்பாங்க, வட்ட செயலர் நின்று இருப்பாங்க. இவர் யாருமே கேட்க மாட்டாரு. நேர வண்டியை பேரு ஆளுக்கு ஒரு டெக்ஸா தான், இவர் மூணு டெக்ஸ் எடுத்து போயிட்டே இருப்பாரு. எங்க ஆளுங்க பசியா இருக்கிறாங்களா, எங்க ஆளு பசியா இருக்கிறாங்க. காரணம் இந்த வட்டத்திற்கு வட்டத்துக்காக இது ஒரு உழைக்கக்கூடிய ஆளு. அதனால இதுல யாருக்கு அவங்களுக்கு பிரச்சனை இதெல்லாம் நமக்கு வந்து வெற்றி தான் நம்மளுடைய இலக்கு. சகிப்புத்தன்மை அரசியல் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, மணிமாறா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இருக்கிறவங்க தான் அரசியல்ல மேலோங்கி வர முடியும். நீங்க ஒரு ஒருத்தரும் நினைச்சிட நம்ம கலைஞரை துணிப்படாதவங்களா வைகோ கூட கட்சி ஆரம்பிச்சு பத்து மாவட்டத்தில் எடுத்துன்னு போனாரு. அதனால வைகோ மறுபடியும் மன்னிச்சு மறுபடியும் கட்சியில சேர்த்து வைகோக்கு வைகோ பகுதிக்கு எம்பி கொடுக்கலையா திராவிட முன்னேற்ற கழகம்? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது இந்து மத கடல். இந்த கடல் என்ன?
முருகவேல் அவர்களே, இங்கே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த வட்டக்கழகத்தினுடைய மாவட்டத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் சென்னை தெற்கு மாவட்டத்தின் பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி, இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டி வட்டங்கள் தோறும் கூட்ட வேண்டும் என்று ஆணையிட்டு அதன்படி இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேளச்சேரி மேற்கு பகுதியை பொறுத்தவரை நேற்று ஒரே நாளில் நான்கு வட்டங்களில் கூட்டம் நடந்து அது சிறப்பாக அந்த வட்டத்தினுடைய பெருந்திரளாக எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று கூடி அந்த கூட்டம் நடைபெற்றது. இதிலே பேசியவர்களெல்லாம் சில கருத்து வேறுபாடுகள் இங்கே தெரிவித்தார்கள். இதை தெரிவிப்பதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. இந்த
வட்டக்கழக செயலாளர் அன்பு தம்பி முருகவேல் அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் முன்னிலை பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சு சேகர் அவர்களே, மாமன்ற உறுப்பினரும் விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய அமைப்பாளருமான அன்பு சகோதரர் வே ஆனந்தம் அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதிகள் அன்பு சகோதரர் பாலாஜி அவர்களே, நாகராஜ் அவர்களே, வடிவேல் அவர்களே, சகோதரி ஜெயந்தி அவர்களே, வட்டக்கழகத்துறை நிர்வாகிகள் கோ சீனிவாசன் அவர்களே, திருமால் அவர்களே, விநாயகமூர்த்தி, புனிதா, தஞ்சை சந்திரன், ஆதிமூலம், Arumugam, A S A Subramanian, M R Abhimannan அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி வட்டக்கழகம் ஒவ்வொரு வட்டக்கழகமாகவும் பகுதி கழகமாகவும் கூட்டம் போட்டு வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெறுகிற முப்பெரும் விழாவிலே அனைத்து கழகத்தோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தினை கூட்டி கூட்ட சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒவ்வொரு வட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனால் பொதுவாக கூட்டம் என்று சொன்னால் வட்டக்கழக செயலாளர்கள் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வைத்துக் கொள்ளுங்கள், ஞாயிற்றுக்கிழமை வைத்துக் கொள்ள இல்லை, அல்லது மற்ற நாட்களிலே மாலை நேரத்தில் தான் கேட்பார்கள். இந்த வட்ட செயலர் துணிவோடு காலையிலேயே நான் மீட்டிங்கை கூட்டத்தை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த காலை வேலை நேரத்திலே கூட இவ்வளவு பேர் வருகிறார் என்று சொன்னால் இந்த வட்டக்கழகம் மிக சிறப்பாக பணியாற்றுவது மணி இதை பொறுத்தே இருக்கிறது. இன்னொன்னு சொல்ல வேண்டும் சொன்னால் கூட்டத்தில் வந்து இப்படி பேசணும்.
திருப்பி தண்ணி நிற்கும். ஏன்னா வந்து ஒரு கிரேடியன்ட் லெவல்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நான் அந்த இஷ்யூவை வந்து அந்த ஏஇ ஏஇ ஸ்கொயரை கூட்டு போய் நான் பார்த்தேன். அங்கே கிரேடியன்ட் லெவலில் இப்படி இருந்தால் தான் தண்ணி ஓடும், இல்லைன்னா தண்ணி ஓடாது. ஸோ அதனால் வந்து அதுக்கு அந்த ரோடை வந்து நம்ம உயர்த்திட்டா அங்கே இருக்கிற வீடு பள்ளமாயிடும். அடுத்த பிரச்சனையாக இருக்குது. நம்ம ஏதோ ஒன்று நம்ம பேசிடுவோம், பட் நம்ம அதை செஞ்சிட்டோம்னா, ஏன்னா நான் வந்து யூஸ்வலாக வந்து உள்ளதை தான் சொல்ல முடியும், நடக்காததை நான் சொல்ல போகிறது இல்லை, நடக்கிறது தான் என்னால் சொல்ல முடியும். அதனால வந்து என்ன ஆகுது, இந்த தண்ணி போகிறதுக்கான பாதையை வந்து அது ரிட்டர்ன் அடிச்சிருமோன்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்குது. ஸோ அதனால வந்து நீங்கள் நம்ம அண்ணன் திருவேங்கடம், நம்ம மாமன்ற உறுப்பினர் அண்ணன் வே ஆனந்தம், அஃபீஷியல்ஸ் கிட்ட போய் நம்ம லெட்டர் தரத்துக்கு பதிலாக ஒரு நாள் வந்து அஃபீஷியல்ஸை நம்மளோட வர சொல்லுங்க. ஏன்னா சமீப காலத்தில் அஃபீஷியல்ஸ் நம்மளை கேட்காம தொகுதிக்குள்ளார வராங்க. மாமன்ற உறுப்பினரையும் கூப்பிட்டதில்லை, சொல்லலாம் அவரு கூப்பிட்டாங்கன்னு.
இல்லைன்னா அப்படியே போட்டோ எடுக்க.